இந்த பையன் இங்கே பாருங்க, என் கையை பிடிச்சிக்கிட்டே நடந்து வரான். சின்ன வயசில் இவன் வந்து கேஜி படிக்கும்போது என்ன தெரியுமா பண்ணுவான்? சாகடிப்பான் என்ன, தூக்கிட்டு வா தூக்கிட்டு வா தூக்கிட்டு வான்னு சாகடிப்பான். இப்போ என் ஹைட்டுக்கு வளர்ந்துட்டான்.
குட்டி பையனாக தான் இருக்கேன்.
எல்லாமே ஒரு மேஜிக்காக இருக்குல்ல. நீ குட்டி பையனாக இருக்க மாதிரி உனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு செம்மையாக வளர்ந்துட்ட. தூக்கு மம்மி தூக்கு மம்மி தூக்கு மம்மி டார்ச்சர் பண்ணுவான் பாருங்க என்ன.
இப்போ தூக்குங்க.
இப்போ தூக்கவா? ஐயோ முடியாதே, தூக்கவா? அவனை வீடியோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடம் வந்து கோச்சிட்டு இருக்காங்க. மேடம் வா எடுங்க madam. Madam madam Lakshya madam எங்கே போகிறீங்க? இந்த மேடம் இருக்காங்களே, இவங்க வந்து ரொம்ப குட் மேடம். ஏன்னா இவங்க கொசு மாதிரி இருக்கும் போதே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து தூக்குனாலே பிடிக்காது, இவங்களுக்கு வந்து நடந்தாதான் பிடிக்கும். ஐயோ பயமாக இருக்குது பயமாக இருக்குது, அப்படி பார்க்காதீங்க மேடம், கூலாவுங்க கூலாவுங்க. ஏய் கூலாவு.